Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.
Ennore வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான பாதிப்புகளை வந்து சந்திச்சுட்டு இருக்குன்றதை பார்க்குறோம். முதல்ல வந்து அந்த குழாய்கள் வந்து வெளிப்புறத்தில் வந்து அவங்க போட்டிருக்கிறது வந்து சரியான ஒரு நடைமுறை கிடையாது. இதில் வந்து அந்த அமோனியாவுடைய கசிவு வந்து காற்றுல வந்து ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கணும் அப்படின்றாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து டூ தௌசண்டை தாண்டி போயிட்டே இருக்குது.
பாதுகாப்பு உபகரணங்கள் அப்படிங்கிறது எண்ணூர் பகுதியில இருக்கக்கூடிய தீயணைப்பு துறைக்கோ காவல்துறைக்கோ அடிப்படையாவே இங்க கொடுத்து இருந்தா கரெக்டா இருந்திருக்குமா சார்?
இல்லை, நம்ம வீடியோல எல்லாம் பார்க்குறோம்ல, இப்போ டிவியில எல்லாம் பார்க்குறோம்ல, என்ன பாதுகாப்பு உபகரணத்தோடு அவங்க போயிருக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஒன்றும் கிடையாதுங்க.
குழாய்கள் எத்தனை வருஷத்து வரைக்கும் தாங்கக்கூடியதா இருக்கும்? ஏன்னா கடல்ல தண்ணியில உப்பு தண்ணி வேற, அதுக்கான அரிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? அதை எப்படி செக் பண்றது சார்?
தமிழ்நாட்டில் வந்து மாசு கட்டுப்பாட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றது தெரில.
அப்போ அவங்களுக்காக இவங்க வந்து கிளியரன்ஸ் போர்டு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒன்ஸ் வாங்கணுங்கிறப்ப இவங்க நேர்ல போய் ஆய்வு பண்ண மாட்டாங்களா?
சென்னையில் இருக்கக்கூடிய நிறைய இண்டஸ்ட்ரிக்கு இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் வந்து சரியான முறையில் கொடுக்கறது இல்லை. இது வந்து என்னன்னு சொன்னால் பைசா வாங்கிட்டு அவங்க பாட்டு ஒவ்வொரு முறையும் ரெனியூவல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் தான் நடந்துட்டு இருக்குது.
சரியான ஒரு பெர்மிஷன் வாங்கிட்டு தாங்க இருக்காங்களா? ஏன்னா நிறைய குடியிருப்பு பகுதி இருக்கு, அதுக்கு ஏதாவது நெறிமுறைகள் சட்டத்திட்டங்கள் இருக்கா இந்த பகுதியில வைக்க கூடாதுன்னு அந்த அடிப்படையில தான் வச்சிருக்காங்களா?
அவங்க இருந்த இடத்துல இவங்க கொண்டு போய் இண்டஸ்ட்ரியை கட்டிட்டு இன்னைக்கு வந்து இண்டஸ்ட்ரி இருக்கிற இடத்துல நீங்கள் ஏன் இருக்கிறீங்கன்ற மாதிரி, அப்போ மண்ணின் மைந்தர்களுக்கு வந்து அங்கே ஒன்றும் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருந்துட்டு இருக்கு.
அவ்வளவு ஆபத்தானதா சார் அந்த வாயு? எந்த மாதிரியான பிரச்சனைகள் உடலுக்கு நம்ம ஏற்படுத்தக்கூடிய கொடிய தன்மை இருக்கு?
இல்லை, இப்போ மாதிரி லங்ஸில் பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வாயு தான் அது.
நேயர்களுக்கு வணக்கம். எண்ணூர் பகுதியில எண்ணெய் கசிவு தொடர்ந்து இப்போ வாயு கசிவு ஏற்பட்டிருக்கு. இதனால அந்த பகுதி மக்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாகி இருக்காங்க. இது குறித்து நம்முடன் கலந்துரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் சுற்றுச்சூழல் ஆர்வலர் சிறில் அலெக்ஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எண்ணூர் பகுதியை பொறுத்த வரைக்கும் இப்பதான் ஒரு பெரிய விஷயத்துல இருந்து மீண்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் அதுல இருந்து முழுசா மீண்டு வரல எண்ணெய் கசிவு. இப்போ எண்ணூர் பகுதியில இருக்கக்கூடிய கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட்ங்கிற ஒரு உர தொழிற்சாலை இருக்கிறதாவும் அங்க நேற்று இரவு வந்து அம்மோனியம் திரவ வாயு கசிஞ்சதா சொல்றாங்க. அது எப்படி கசிஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்டா கடல்ல இருந்து ஒரு பைப் வரதாவும் அது ஷிப்ல இருந்து திரவ வாயு வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அங்க ஷிப் இப்போ இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அது வா அப்ப எப்படி சார் கசிஞ்சிருக்கும்? அதுக்கான வாய்ப்பு என்ன?
அந்த அந்த குழாயில் ஏற்கனவே இருந்த அந்த வாயுவினுடைய கசிவாக பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த டேங்க்ல ஏதாவது சின்ன அளவில் ஏதாவது கசிவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்றதை பார்க்கலாம். முதல்ல வந்து அந்த குழாய்கள் வந்து வெளிப்புறத்தில் வந்து அவங்க போட்டிருக்கிறது வந்து சரியான ஒரு நடைமுறை கிடையாது. அது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் பிரகாரம் ப்ராப்பராக அதை வந்து சீல் பண்ணி அதை கடல் வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் எண்ணூர் வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான பாதிப்புகளை வந்து சந்திச்சுட்டு இருக்குன்றதை பார்க்குறோம். அது வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக வந்து அறிவிக்கணும். அது வந்து ஒரு கழிமுக பகுதி. ஆனால் அதை வந்து அதை விட்டுட்டு இன்றைக்கி எண்ணூரை வந்து தொடர்ந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து அங்கே இருக்குது அப்படின்றத வந்து பார்க்குறோம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த அமோனியாவுடைய கசிவு வந்து காற்றில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கணும் அப்படின்றாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து டூ தௌசண்டை தாண்டி போயிட்டே இருக்குது. அதே மாதிரி வந்து கடல் நீரில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்து மைக்ரோகிராம் வரைக்கும் இருக்கலான்றாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஐம்பது மைக்ரோகிராம் வந்து போயிட்டுருக்கு. அப்போ அதே மாதிரி அப்போ எந்த அளவுக்கு பாதிப்புகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதனுடைய அடர்த்தியை பொறுத்து தான் எத்தனை கிலோமீட்டர் அது ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறதும் இருக்குது. அந்த காற்றில் வந்து அந்த கலந்த அந்த வாயு எத்தனை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகும், எவ்வளோ பேரை பாதிப்படைய செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அதிகமான பாதிப்புகளாக இருக்கலாம். இருந்தாலும் கூட சென்னை போன்ற பகுதிகளுக்கு, நான் குறிப்பாக வந்து வடசென்னை பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் இதனால் பாதிப்பு பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த மாதிரியான ஆபத்தான நேரங்களில் மீட்பு பணிக்கு செல்லக்கூடிய தன்னார்வலர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து காவல்துறையை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், இவங்க ஏதோ காவல்துறை வந்து ஏதோ ஒரு கா இதை எடுத்துகிட்டு கார் எடுத்துகிட்டு நேராக போய் காவல்துறைன்னு போனால் அவங்களுக்கு வந்து வாயு தாக்காதான் என்ன? அப்போ அந்த உபகரணங்கள் எதுவுமே இல்லாமல் சாதாரணமாக நிராயுத பாணியாக அவர்களை அங்கே அனுப்புவதே முதல்ல தவறான ஒரு விஷயம். அதுக்கான உடனடியாக நம்ம என்ன பண்ணணும், உடனடியாக எப்படி வந்து அதுலேருந்து தங்களை பாதுகாத்து கொள்வது அப்படிங்கிற விஷயங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் இவங்க மீட்பு பணிக்கே போக வேண்டியது. தங்களை காத்துக்கொள்ளாமல் இப்போ இவங்களும் போய் இன்னும் பிரச்சனையை வந்து பெரிதுபடுத்தக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கும். அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதிலிருந்து இந்த மாதிரி பாதிப்புகள் வந்தால் அதுலேருந்து எப்படி வந்து தப்பிச்சுக்கிறது, எப்படி நாங்கள் வந்து சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுன்றான பயிற்சிகள் வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கணும். ஒன்று நடந்ததுக்கு அப்புறம் போபால் விஷவாயு மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம போய் அதை எதுவுமே செய்ய முடியாது. அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை இந்த அரசாங்கம் உடனடியாக செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறாங்க.
இப்போ நீங்க சொல்லும் போது தான் அதை யோசிக்க வேண்டியது இருக்கு சார். இப்போ வாயு கசிவு அப்படிங்க எண்ணெய் கசிவுங்கிறப்போ அது கசிஞ்சு போற இடத்துல மட்டும்தான் பாதிப்பு இருக்கும். ஆனா வாயு கசிவு தான் காற்றுல பரவக்கூடிய ஒரு விஷயம். அது எந்த அளவுக்கு அந்த காத்துல ஸ்ப்ரெட் ஆகுதோ அந்த இடம் எல்லாம் பாதிப்பு வரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ அந்த அளவு வந்து குறைவு, அதாவது இதுவே அதிகம் தான். நீங்க மைக்ரோகிராம் ஃபார்ட்டி சொல்றீங்க, ஆனா டூ தௌசண்ட் அபோவ் இருந்திருக்கு அப்படிங்கிறீங்க. அது ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக எல்லாமே இப்போ பாதுகாப்பு உபகரணங்கள் அப்படிங்கிறது எண்ணூர் பகுதியில இருக்கக்கூடிய தீயணைப்பு துறைக்கோ காவல்துறைக்கோ அடிப்படையாவே இங்க கொடுத்து இருந்தா கரெக்டா இருந்திருக்குமா சார்?
இல்லை, நம்ம வீடியோல எல்லாம் பார்க்குறோம்ல, இப்போ டிவியில எல்லாம் பார்க்குறோம்ல, என்ன பாதுகாப்பு உபகரணத்தோடு அவங்க போயிருக்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஒன்றும் கிடையாதுங்க. இவங்க எண்ணெய் கசிவை கூட வாளியை வச்சு அள்ளிட்டு இருக்கிறாங்க. எண்ணெய் கசிவை கூட நீங்கள் வாளியை வச்சு அள்ளிடலாம்னு வச்சுங்களேன், ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். காற்றுல கலந்ததை எப்படி உங்களால் எடுக்க முடியும்? என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ அது எந்த அளவுக்கு போய் அந்த பாதிப்புகளை உருவாக்குதோ அது அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். அதை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. அப்போ நீங்கள் அந்த தடுப்பு உபகரணங்கள் தான் அதுக்கான ஒரே விஷயமா இருக்க முடியும். எவ்வளோ பேருக்கு நீங்கள் அதுவும் செய்ய முடியுங்கிறது இருக்குது. அதனால இந்த மாதிரியான அபாயகரமான விஷயங்கள் நடக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? அது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா கிடையாது. எண்ணூர் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா கிடையாது. அது வந்து ஒரு கழிமுக பகுதியாக வந்து அறி இது அறிவித்து அதை வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக நாம் வந்து அறிவிக்கணும். இன்றைக்கி எல்லா விதமான ஃபேக்ட்ரிஸ், எல்லா விதமான பாதிப்புகளை உருவாக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியெல்லாம் கொண்டு போய் நம்ம அங்கே வச்சிருக்கிறது வந்து ஒரு சரியான ஒரு விஷயமா இல்லை. அதுதான் சென்னையை வந்து சென்னை ஏற்கனவே வந்து பல ஆபத்துகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு நகரமாகத்தான் இருக்குது. அப்போ சென்னைக்கு அருகாமையில் இந்த சைடு வந்து இந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்தை நம்ம எப்போவுமே கையில் வச்சுட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான்.
இப்போ அந்த அளவு அதிகமா அந்த வாயு வந்திருக்கிறதுனாலதான் மூச்சு திணறல் மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அது எவ்வளவு சிவியர், அவ்வளவு ஆபத்தானதா சார் அந்த வாயு? எந்த மாதிரியான பிரச்சனைகள் உடலுக்கு நம்ம ஏற்படுத்தக்கூடிய கொடிய தன்மை இருக்கு?
இல்லை, இப்போ இது வந்து முதல்ல வெறும் மூக்கு எரிச்சல், அப்புறம் வந்து அந்த மாதிரி ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை உருவாக்கும். அதே மாதிரி லங்ஸில் பெரிய அளவில் வந்து பாதிப்புகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். இறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வாயு தான் அது. அதிகமாக சுவாசிச்சாங்கன்னா அதில் வந்து இறப்பை நோக்கி அவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக இருக்குது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அந்த மாதிரியான எந்த இதுவும் கிடையாது. பட் ஆனால் இது அதை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழல் தான். நாளைக்கு வந்து அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த டேங்க்லேயோ இல்லை ஏதோ ஒரு கசிவு ஏற்படுது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்மளால் வந்து அதுலேருந்து தற்காத்து கொள்வதற்கான எந்த வாய்ப்புகளுமே கிடையாது. சென்னையினுடைய ஒரு மிகப்பெரிய பகுதிகள் வந்து இதனால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு இந்த விஷயமா தான் இருக்குது. இது ஏதோ சென்னைக்கு அங்கிட்டு தனியாக இருக்குன்ற மாதிரிலாம் பார்க்க முடியாது. காற்று எங்கிட்டு அடிக்குதுன்னு யாருக்கு தெரியும்? ஸோ அதனால் காற்று அடிக்கக்கூடிய எல்லா திசைகள்லையுமே அது பரவக்கூடியது, ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அதை பார்க்கணும்.
அதே மாதிரி அவங்க வந்து ஒரு டியூப், ஒரு குழாய் மூலமா தான் கொண்டு வராங்க கடல்ல இருந்து. அதை நமக்கு விஷுவல் நியூஸ்ல எல்லாம் பார்க்கும்போது தெரியுது அந்த குழாயும் நமக்கு. அவங்க வந்து அந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, முப்பது வருஷத்துக்கு மேல போட்ட குழாய்கள் அதெல்லாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த குழாய்கள் எத்தனை வருஷத்து வரைக்கும் தாங்கக்கூடியதா இருக்கும்? ஏன்னா கடல்ல தண்ணியில உப்பு தண்ணி வேற, அதுக்கான அரிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? அதை எப்படி செக் பண்றது சார்?
இல்லை, இன்னைக்கு என்விரான்மெண்டல் ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாமே மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரியை வந்து ரன் பண்ண முடியாது. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியான அந்த மாதிரி வந்து இண்டஸ்ட்ரியை நம்ம வந்து இன்றைக்கி ரன் பண்ண முடியாது. இன்றைக்கி நம்ம நிறைய கிளைமேட் சேஞ்சில் நிறைய விஷயங்களை வந்து சந்திச்சுட்டு இருக்கிறோம். அப்போ அதனால உலக நாடுகள் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துட்டாங்க. இப்படி தான் இருக்கணும்னு நிறைய ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டாங்க. அப்போ அதை நோக்கி நம்ம போகணும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து மாசு கட்டுப்பாட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒரு அமைப்பு இருக்குது. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றது தெரில. அவங்க தான் இதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ இத்தனை ஆண்டுகளாக எப்படி வந்து அலோவ் பண்ணாங்க? அதை வந்து ரன் பண்ணுறதுக்கு வேற யார் கொடுப்பா? மாசு கட்டுப்பாட்டு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தான் இதை வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி வந்து இதை வந்து சரியான பராமரிப்பு இல்லாத ஒரு இதை அழகை எப்படி அவங்க வந்து அனுமதிச்சாங்க அப்படின்றது தான் கேள்வி. அப்போது நம்ம வந்து அந்த இண்டஸ்ட்ரியலில் எப்படி மா மாற்றங்கள் கேட்குறோமோ அதே மாதிரி மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் ஒரு நவீனமயமாக்கப்படணும். இவங்க இன்னும் அந்த காலத்தில் இருக்கிற மாதிரியே சும்மா போயிட்டு ஏதோ அந்த ஏர் டெஸ்ட் பண்ணுறேன், தண்ணி டெஸ்ட் பண்ணுறேங்கிற கதை இல்லாமல் ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு விஷயத்தோடு அவங்க அணுகி இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸை வந்து ப்ராப்பராக வந்து அவங்க வந்து அந்த அந்த பராமரிப்பு வேலைகளை வந்து அவங்க இது பண்ணணும். அப்போ தான் அவங்க வந்து பர்மிஷன் கொடுக்கணும். எவ்ரி இயர் வந்து இவங்க வந்து கிளியரன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் வந்து அவங்க கிளியரன்ஸ் வாங்க வேண்டியிருக்கு.
ஒவ்வொரு வருஷமும் அவங்க போய் வாங்கணும்.
ஒவ்வொரு வருஷமும் வாங்குறாங்க. அப்போ இத்தனை வருஷங்களில் வந்து இப்போ இவ்வளோ இந்த பாதிப்புகள் வந்து ஏதோ போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் நடந்தது இல்லை, தொடர்ந்து வந்து பராமரிக்கப்படாமல் அவைகள் வந்து பழுதடைந்து போனதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான். அப்போ இத்தனை வருஷம் எப்படி நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்ற ஒரு கேள்வியும் அதில் இருக்குது.
அதே மாதிரி அந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது இப்போ நடக்கல, அடிக்கடி இந்த மாதிரியான வாயு கசிவா இருக்கட்டும், எண்ணெய் கசிவு நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா சின்ன அளவுல இருந்ததுனால யாரும் எங்களை வந்து கேட்கல. இந்த மாதிரி பெரிய பிரச்சனையா விஸ்வரூபம் எடுக்கிறப்பதான் வந்து கேட்கறாங்க. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்லாம் கேட்கறாங்க. இது நிரந்தர தீர்வு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி இப்ப நீங்க மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொன்னீங்க சார். அப்போ அவங்களுக்காக இவங்க வந்து கிளியரன்ஸ் போர்டு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒன்ஸ் வாங்கணுங்கிறப்ப இவங்க நேர்ல போய் ஆய்வு பண்ண மாட்டாங்களா? எப்படி இருக்கு, என்ன ஸ்டேஜ்ல இருக்கு அப்படிங்கிறத நேர்ல போய் ஆய்வு பண்ணி தானே கொடுக்கணும்.
நேரில் போய் ஆய்வு பண்ணி அவங்க தான் அதை தான் கொடுக்க வேண்டிய ஒரு சர்டிஃபிகேட். அது அதை எப்படி கொடுத்தாங்கன்றது நாம தான் இனி மக்கள் தான் அதை வந்து ஆய்வு பண்ண வேண்டியிருக்கும். எந்த அடி எதன் அடிப்படையில் இவங்க வந்து இந்த மாதிரி பர்மிஷன் கொடுத்தாங்க. இது வந்து அந்த இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் இல்லை, சென்னையில் இருக்கக்கூடிய நிறைய இண்டஸ்ட்ரிக்கு இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் வந்து சரியான முறையில் கொடுக்கறது இல்லை. இது வந்து என்னன்னு சொன்னால் பைசா வாங்கிட்டு அவங்க பாட்டு ஒவ்வொரு முறையும் ரெனியூவல் பண்ணக்கூடிய ஒரு சூழல் தான் நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி தான் மெப்ஸில் இருக்கட்டும், மற்ற இடங்கள்ல இருக்கட்டும், எல்லா இடங்களையும் இந்த சூழல் தான் நடந்துட்டு இருக்கு. அதனால ஒரு ஒரு நேர்மையான ஒரு விசாரணை வந்து மேற்கொள்ளப்படணும். யார் மேலேன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுங்கிறத விட இந்த நம்ம தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மேலே வந்து ஒரு நேர்மையான ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஏன்னா இவங்க பண்ணி வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த டிசாஸ்டர் வந்து பெரிய டிசாஸ்டர் சென்னையில். இவங்க எந்த அளவுக்கு இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்து கண்டுக்காமல் அப்படியே விடுறாங்க. ஈவன் சூவேஜ் வாட்டர் அந்த இதுக்கெல்லாம் இவங்க தான் இதெல்லாம் கொடுக்குறாங்க, அப்ரூவல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த எஸ்டிபிக்கெல்லாம் கூட இன்றைக்கி எந்த ஃபேக்ட்ரியினுடைய எஸ்டிபி வந்து ப்ராப்பராக அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா கிடையாது. அந்த மாதிரி வந்து இந்த ஒரு இந்த போக்கு வந்து தடுத்து நிறுத்தப்படணும். நிச்சயமாக சரியான முறையில் இது வந்து கண்காணிக்கப்பட்டு சரியான முறையில் இந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து வழங்கப்படணும்.
ம். அதே மாதிரி இந்த நிறுவனங்கள் இருக்குல்ல சார், எண்ணூர் பகுதியை சுத்தி நிறைய நிறுவனங்கள் இருக்கு. அந்த நிறுவனங்கள் எல்லாமே சரியான ஒரு பெர்மிஷன் வாங்கிட்டு தாங்க இருக்காங்களா? ஏன்னா நிறைய குடியிருப்பு பகுதி இருக்கு, அதுக்கு ஏதாவது நெ- நெறிமுறைகள் சட்டத்திட்டங்கள் இருக்கா, இந்த பகுதியில வைக்க கூடாதுன்னு அந்த அடிப்படையில தான் வச்சிருக்காங்களா? வைக்கலாங்கிற அடிப்படையில தான் இருக்கா?
இல்லை, இப்போ நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து இப்போ வந்து போர்ட்டே கொடுக்குறாங்க. இப்போ போர்ட் வந்து இப்போ துறைமுகத்துக்கு வந்து நிறைய இடங்களை எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த ரிவர் பெல்ட் வந்து சுத்தமாகவே வந்து போயிடுச்சு. அப்போ அந்த ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியை அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த இடத்துல நீங்கள் ஏன் வந்து இருக்கிறீங்கன்ற மாதிரியான ஒரு சூழல் தான். அவங்க இருந்த இடத்துல இவங்க கொண்டு போய் இண்டஸ்ட்ரியை கட்டிட்டு இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரி இருக்கிற இடத்துல நீங்கள் ஏன் இருக்கிறீங்கன்ற மாதிரி.
ம்.
அப்போ மண்ணின் மைந்தர்களுக்கு வந்து அங்கே ஒன்றும் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருந்துட்டு இருக்கு. அப்போ இண்டஸ்ட்ரீஸ் வந்து பாதுகாப்பான இண்டஸ்ட்ரீஸை வந்து அங்கே வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான பாதுகாப்பற்ற ஆபத்தை விளைவிக்கக்கூடிய, சுற்றுச்சூழலை கெடுக்கக்கூடிய, சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இண்டஸ்ட்ரீஸை வந்து முழு முழுமையாக அங்கேருந்து க்ளோஸ் பண்ணணும்.
ம். ம்.
அது ஒருவேளை ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் இன்றைக்கி சென்னை பெருநகரத்தினுடைய அந்த வளர்ச்சியை கருத்தில் கொண்டு, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகையை கருத்தில் கருத்தில் கொண்டு இது போன்ற நகரத்திற்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய இது போன்ற நிறுவனங்களை வந்து மூடுவது வந்து தேவையான ஒரு விஷயம்.
ம்.
இன்றைக்கி வந்து பார்க்குறோம்ல, இப்போ ஆயில் வந்து கொட்டி என்ன பண்ண முடியுது, அது என்ன, எப்படி, அதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்கா, இல்லை யார் அதை அந்த மாதிரி எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழலில் ஏன் அதை அந்த எதுக்காக அந்த வேலைகளுக்கு போகணும்?
ம்.
அப்போ அந்த இண்டஸ்ட்ரி இருக்கிறதுனால தானே அங்கே பிரச்சனை அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஆனா அந்த ஆயில் கசிவை பத்தி இன்னொரு வாதமும் வைக்கப்பட்டது. நிறைய பேர் அதை மூடணும், நிறைய இது மாதிரி நடந்துகிட்டே இருக்கு, ஒவ்வொரு மழைக்காலத்திலயா இருக்கட்டும், இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்குங்கும் போது இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சிபிசிஎல்லா கூட அது தா அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் இருக்கு, இதே பொருளாதாரமே அதுல அடங்கி இருக்கு, வணிகம் வர்த்தகம் எல்லாமே இருக்குங்கிறப்போ அதை நீங்க எப்படி பாதுகாத்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னு தான் யோசிக்கணுமே தவிர அதை எப்படி மூடணுங்கிறத யோசிக்க கூடாதுங்கிற வாதமும் வைக்கப்படுது இல்ல சார்?
நிச்சயமா அது வந்து எந்த இண்டஸ்ட்ரி அங்கே வச்சிருக்கணுங்கிறதா இருக்குது. இப்போ பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதுன்னா இப்போ ஆயில் கசிவு அங்கே வருது அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து வெறும் நம்ம மக்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, அந்த கடல்வாழ் உயிரினங்களுக்கும் பிரச்சனை அது. அப்போ அந்த இடத்துல வச்சிருக்க கூடாது. ஏன்னா அதனுடைய அளவு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி இருந்தப்போ அவங்களுடைய விஷயங்கள் வந்து கம்மியாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து பொல்யூஷனுடைய லெவல் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் தொடர்ந்து இவங்க ஏதோ மலையில் கசிவு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு வாதமே கிடையாது. அப்போ அவங்க பாதுகாக்க முடியல, ப்ரொடெக்ட் பண்ண முடியலங்கிறது. இன்னொன்று, இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி அவர்கள் திறந்து விடக்கூடிய ஒரு சூழலும் நடந்துட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான சமயங்கள்ல தான் வந்து இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ் வந்து அதனால அவங்க மேலே வந்து ஒரு ஒரு விசாரணை அறிக்கை செய்ய ஒரு விசாரணை செய்ய வேண்டிய ஒரு சூழலும் இருக்குது. அதை நம்ம அப்படி ஏதோ கசிவு அப்படின்ற மாதிரி அதை பார்க்க முடியாது. அது திட்டமிட்ட ஒரு வேலையாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா, ஏன்னா அந்த பகுதி மக்களுமே அதை சொன்னாங்க, இவங்க மழைக்காலமா இருக்கட்டும் இந்த மாதிரி எப்பெல்லாம் இந்த மாதிரி பேரிடர்கள் வருதோ அப்பெல்லாம் திட்டமிட்டு தான் அதை திறந்து விடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், என்ன ஏன்னா இப்போ நமக்கு வந்து இப்போ தாம்பரத்தில் இருக்கக்கூடிய மெப்ஸில் அங்கே வந்து சூவேஜ் வாட்டர் இருக்காங்க. சூவேஜ் வாட்டரை வந்து எஸ்டிபி வந்து அவங்க வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதே கிடையாது. அப்போ மழைக்காலங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எஸ்டிபியை அந்த தண்ணி அந்த மழை தண்ணியோடு சேர்ந்து ஓப்பன் பண்ணி அந்த திருநீர்மலை லேக்கில் விட்டுருவாங்க. மற்ற நேரங்களெல்லாம் அந்த கே அந்த டேங்க்கில் அப்படியே இருக்கும். மழை பெய்யும் போது அந்த தண்ணியோடு சேர்த்து இதை ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. இது ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் பண்ணக்கூடிய ஒரு வேலை. இது அந்த மாதிரி வேலைகள் வந்து நம்ம கண்காணிக்கணும் அதெல்லாம்.
சரி, இப்போ தமிழ்நாடு அரசு வந்து இந்த பிரச்சனையில வந்து ஒரு குழு அமைச்சு அதுக்கு அறிக்கை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஆலை செயல்படும் அப்படின்னு சொல்லி இப்ப தற்காலிகமா அந்த ஆலையை வந்து மூடுறதுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ மக்களுக்கு வந்து அது வந்து ஒரு சொல்யூஷனா இப்ப பார்க்கப்படலாம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இது மாதிரி வேணாம், தற்காலிகமான ஒரு சொல்யூஷன் வேண்டாம், எங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும். அப்போ நிவாரணமோ இப்போ தற்காலிகமா மூடுறதோ அதுக்கப்புறம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு ஓப்பன் பண்ற வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த கடல்சார் வாரியத்துக்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் அதை இயக்கணும் அப்படிங்கிற உத்தரவும் சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதுக்கு நிரந்தரமான தீர்வுனா என்னவா இருக்கும் சார்? இந்த குழு அறிக்கையில சரியா இருக்குமா?
இப்போது கடல்சார் வாரியத்திட்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் இதை இயக்கணும்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ இவ்வளோ நாள் இயங்கிட்டு இருந்தது வந்து கடல்சார் வாரியத்தினுடைய ப பர்மிஷனோடு தானே இயங்கிட்டு இருந்தது. அப்போது அப்படி தானே நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பாதுகாப்பற்ற இந்த இதை வந்து அனுமதி கொடுத்தது அந்த கடல்சார் வாரியம் தான். அப்போ இனி திருப்பி அவங்கள்ட்ட ப பர்மிஷன் வாங்குறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அது வந்து வேலைக்காகாது. அப்போ என்ன பண்ணணும்னா அந்த லோக்கலில் யார் இருக்கிறாங்களோ, லோக்கலில் வந்து அரசியல் கட்சிகள் சார்பு இல்லாத லோக்கல் மக்களை வந்து உள்ளடக்கிய ஒரு கமிட்டியை தான் ஃபார்ம் பண்ண வேண்டியதாக இருக்கும். அவங்க அதை முடிவு பண்ணணும். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி எங்கேயும் எடுத்துகிட்டு போய் எங்கேயும் போகலை, அது அப்படியே தான் இருக்குது. அந்த பாதிப்புகள் வந்து அந்த கசிவு நடந்த இடமோ இல்லை அந்த கசிவுக்கான காரணங்களோ இது வரைக்கும் கண்டறிக்க கண்டு கண்டறியலை. எவ்வளோ கசிவு ஏற்பட்டிருக்கு, இது என்ன பாதிப்புகளை உருவாக்குன்றதெல்லாம் வரல. இது தொடர்ந்து இன்னும் எவ்வளோ நாள் போயிட்டுருக்குன்றதுக்கும் இன்னும் இது கிடையாது. அப்போ அந்த நடவடிக்கைகள் தான் இப்போ உடனடியாக செய்யப்படணும். இப்போ இண்டஸ்ட்ரியை வந்து ஸ்டாப் பண்ணது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நீங்கள் அதுக்கப்புறம் ஈஸியாக அவங்க பர்மிஷன் வாங்கிட்டு உடனே இது பண்ணிடுவாங்க. இன்றைக்கி மக்கள் வந்து போராடுறாங்கன்றப்போ இந்த மாதிரியான கண்துடைப்பு வேலைகள், ஒரு கமிட்டி போடுறோம், அவங்க கமிட்டி ரிப்போர்ட், நம்ம நிறைய கமிட்டிஸ் எல்லாம் பார்த்தாச்சு. அந்த கமிட்டினுடைய ரிப்போர்ட்லேயே இவங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்றதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ உடனடியாக மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். அப்போ அந்த பாதுகாப்பை உறுதி செய்யணும்னா அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய மக்களினுடைய பங்களிப்போடு அதை வந்து உறுதி செய்யணும். அப்போது பே பை பொல்யூட்டர் கான்செப்ட்டுங்கிறது தான் இப்போ உலகம் முழுவதும் வந்து பரவிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஒரு விஷயத்தை வந்து நீ பொல்யூட் பண்ணுறேன்னா அது காரணமாக இருக்கக்கூடியவங்களை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு வந்து அந்த நிறுவனத்துக்கு இருக்குது. இப்போ அந்த நிறுவனம் வந்து பொறுப்பாக்கப்படணும். அந்த இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன மாற்று இது, என்ன மாற்று வேலைகள், இல்லை வந்து என்ன அங்கே அவங்களுக்கு ஹெல்த்தில் வந்து எப்படி அதை வந்து என்ஷூர் பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயங்கள் வந்து எடுக்கப்படணும். அதனால் அது வந்து மக்களுடைய பங்களிப்போடு தான் இருக்கணுமே தவிர அரசியல் கட்சிகளினுடைய பங்களிப்போடவோ இல்லை அவங்க பண்ணக்கூடிய விஷயத்தை இவங்க கேட்குற மாதிரியோ இருக்கிறது வந்து ஒரு சரியான மாற்றாக இருக்காது.
ம். அந்த குழுல அங்க மக்கள் பிரதிநிதிகளும் இருந்தா சரியா இருக்கும்னு சொல்றீங்க.
அரசியல் கட்சி சாராத மக்கள் பிரதிநிதிகள் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆளும் கட்சி ஆளுங்களை வந்து போட்டுட்டு இருப்பாங்க. அது கிடையாது அந்த குழு. அதே மாதிரி அதில் வந்து Environmentalist உள்ளே இருக்கணும், இது தெரிந்த நபர்கள் வந்து இருக்கணும். கட்சி சாராத இந்த மாதிரி கம்பெனி சாராத நபர்கள் உண்மையாலுமே வந்து சமூகத்தின் மீதும் இந்த சுற்றுச்சூழல் மீதும் ஆர்வமான நபர்கள் அதில் இணைக்கப்படணும். அப்போ தான் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். இது வந்து ஏதோ போகிற போக்கில் இது ஏதோ ஒன்று பார்ப்போம், சரி ஒரு கமிட்டி போட்டு ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டுருப்போம் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது வந்து ஒரு வாயு கசிவு இருக்குது, போலீஸ் வந்து உடனே ஜீப் எடுத்துக்கிட்டு போகிறாங்க இல்லையா, இது அதே மாதிரி போய் அவங்க போய் நின்றா என்ன, போலீஸை வந்து வாயு கசிவு தாக்காதான் என்ன? அதே மாதிரி இவங்க குழு போட்டதுனால வந்து இந்த வா வாயு கசிவோ இந்த பாதிப்புகளோ அடங்கிருமோ என்ன? கிடையாது. அப்போது உடனடியாக அதுக்கு என்ன செய்யணுங்கிறத வந்து ஒரு உண்மையாலுமே ஒரு நேர்மையான முறையில் வந்து அதை பண்ணால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். அப்படி இல்லைன்னா போபாலை போன்ற ஒரு விஷக்கசிவை நம்ம வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு சூழல் தான் அதிகரிக்கும்.
ம். நிச்சயமா சார். அதாவது அ வருடாந்திர ஆய்வுகள் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து சரியான முறையில எடுக்கணும். அப்படி எடுத்தாலுமே அ ஏதோ ஒரு ஆக்சிடென்டலா ஒரு விஷயம் நடந்தாலும் அந்த பகுதி மக்கள் அவங்கள தற்காத்துக்கக்கூடிய வகையில அவங்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாமே தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin.